இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் சனிப்பெயர்ச்சி எப்போது வருகிறது? எந்தெந்த ராசியை ஆட்டி படைக்கப் போகுது? கிரகங்கள்ல சனி ஒரு நீதி கிரகம். கெட்ட செயல்களுக்கான தண்டனையையும் நல்ல செயல்களுக்கான போற்றுதலும் தர்றது சனிதான். சில நேரத்துல சில காலகட்டங்கள்ல பல்வேறு இன்னல்களையும் துரதிருஷ்டங்களையும் இந்த கிரகம் மனுஷங்களுக்கு உண்டு பண்ணுது. சனிப்பெயர்ச்சி ஆரோக்கியம், அதிர்ஷ்டம், மனக்கவலை இதால பொதுவா தாக்கத்தை ஏற்படுத்தும். கடின உழைப்பும் ஆன்மீகமும் வாழ்க்கைக்கு ரொம்ப அவசியம் அப்படின்றத சனி பகவான் நமக்கு கற்றுத்தராரு. சனிப்பெயர்ச்சியுடைய பலன்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு மக்கள் ஆர்வமா இருக்காங்க. இரண்டாயிரத்தி பத்தொன்பது சனிப்பெயர்ச்சி பலன்கள். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது வருஷம் சனி பகவான் தொடர்ந்து தனுசு ராசியில சஞ்சரிக்க போறாரு. ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி சனி பகவான் வக்ரம் ஆகி பதினெட்டு செப்டம்பர் இரண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் வக்ரகதியில சஞ்சாரம் செய்ய போறாரு. ஜனவரி இருபது இரண்டாயிரத்தி பத்தொன்பது அன்னைக்கு வக்கிர நிவர்த்தி பெறக்கூடிய சனி பகவான் மறுமுறை இருபத்தி ஏழு டிசம்பர் இரண்டாயிரத்தி பத்தொன்பது அன்னைக்கும் வக்கிர நிவர்த்தி அடைகிறாரு. முப்பத்தி ஒன்று ஜனவரி இரண்டாயிரத்தி பத்தொன்பது வரையில் சனி பகவான் தனுசு ராசியில இருக்காரு. சனிப்பெயர்ச்சி எல்லா பன்னிரண்டு ராசிகளையும் தாக்கத்தை உண்டு பண்ணுது. அதனால ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடைபெறக்கூடிய சனிப்பெயர்ச்சி பலன்களை பத்தி பார்க்கலாம். சனிப்பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி பத்தொன்பது மேஷ ராசிக்கான பலன்கள். இந்த சனிப்பெயர்ச்சி மேஷ ராசிக்கு நல்ல பலன்களை கொடுக்கல. உங்களுக்கு வருமானம் இறக்குமுகமாக இருக்கும். உங்கள் உடன்பிறவுகளுக்கு அதிக கவனமும் பராமரிப்பும் தேவை. உங்களுடைய எதிரிகளால அதிகமான தொந்தரவு வரும். உங்களுக்கு இருக்கக்கூடிய கெட்ட நடத்தைகளால பெரிய பிரச்சனைகள் உண்டாக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதிக செலவு மனசுக்கு ஒருவித அழுத்தத்தை உண்டாக்கும். உங்களுடைய கெட்ட குணங்களை கட்டுப்படுத்திக்கோங்க. உங்களுடைய எல்லா வேலையிலும் போதுமான அளவு கவனம் செலுத்துங்க. எப்போதும் நேர்மறை எண்ணம் கொண்டிருங்க. எப்பவும் நல்ல செயல்களை ஈடுபடுங்க. ரிஷபராசிக்கான பலன்கள். ரிஷபராசியினருக்கு இந்த சனிப்பெயர்ச்சி திடீர் இழப்பை உண்டு பண்ணும். உங்கள் தந்தைக்கு உடல் நலக்குறைவு ஏற்படுறதுனால அவருக்கு போதிய அக்கறை தேவைப்படும். உங்க குழந்தைகளுடைய கல்வியில போதிய கவனம் தேவைப்படும். புதிய முதலீடுகள் செய்யறதுக்கு தகுந்த காலகட்டம் இது கிடையாது. வரக்கூடிய அக்டோபர் மாதத்துல குடும்பத்துல சிறு குழப்பம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வேலை மற்றும் குடும்பம் இதுல சமநிலையை உண்டாக்குறதுக்கு முயற்சி பண்ணுங்க. குடும்பத்தினர் கூட தரமான நேரத்தை செலவு பண்ண பழகிக்கோங்க. ஜூன்ல இருந்து அக்டோபர் மாதத்துக்குள்ள உங்க வேலையை வந்து உங்களுக்கு உயர்வும் தேடி வரும். மிதுன ராசிக்கான பலன்கள். இந்த சனிப்பெயர்ச்சி மிதுன ராசினருக்கு பல விதங்கள நன்மை புரியுது. புதிய முதலீடுகள் செய்யறதுக்கு உகந்த காலம் இது. உங்களுடைய வாழ்க்கையில வெற்றியை சுவைக்கிறதுக்கு குடும்பம் மற்றும் வேலை இதுல ஒரு சமநிலையை கொண்டு வாங்க. உங்க தாயுடைய உடல்நிலை நலிவடைய வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாள் இழுத்துக்கிட்டு இருந்த வழக்கு உங்களுக்கு சாதகமா முடியும் வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய நிம்மதியை கெடுத்துக்கிட்டு இருந்த சில பிரச்சனைகள் நீங்கி உங்களுக்கு நல்ல விளைவுகள் உண்டாகும். வாழ்க்கை துணை வேலை ரெண்டிலையும் அதிக முன்னேற்றம் காணப்படுறது உறுதி. ஆக இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு சந்தோஷம் மற்றும் முன்னேற்றம் ரெண்டையும் தரப்போகுது.
கடகராசிக்கான பலன்கள். கடக ராசியினராகிய உங்கள் வந் உங்களுடைய உடல் நலம் வெகுவா பாதிக்கப்படும். இதனால உங்களுடைய வருமானம் முழுவதும் உங்க உடம்பை சீராக்க செலவு செய்யப்படும். வேலை பார்க்கறதுல சிரமம் இருக்கும். உங்கள் உடன்பிறப்போடு உள்ளக்கூடிய உறவுல சிக்கல் உண்டாக்கும். பிரயாணம் அதிகரிக்கும். இதனால உங்க உடல்நிலை பாதிக்கப்படும். மன அழுத்தம் உண்டாகும். எந்த காரணம் கொண்டும் மற்றவர்கள் கிட்ட வாக்குவாதம் பண்ண வேண்டாம். பிரச்சனைகள் உண்டாக்கக்கூடிய சூழ்நிலையிலிருந்து தள்ளியே இருங்க. உங்களுடைய உடல்நிலையில அதிக கவனம் எடுத்துக்கிறது நல்லது. நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நண்பர்கள் கூட நேரம் செலவிடுங்க. சிம்ம ராசிக்கான பலன்கள். இந்த சனிப்பெயர்ச்சி சிம்மராசி மாணவர்களுக்கு அதிகமான நன்மை கொடுக்குது. புதிய வியாபாரம் தொடங்குறதுக்கு இது சிறந்த காலம். வேலையில இருக்கிறவங்க கிட்ட பதவி உயர்வு கிடைக்கும். வேலை மாற்றம் மற்றும் தொழில் ரீதியான முன்னேற்றம் நல்ல பலனை தரும். உங்களுடைய உடல்நிலையில எந்த ஒரு தொந்தரவும் இல்லாம ஆரோக்கியமா இருப்பீங்க. பதவி உயர்வோட கூடிய சம்பள உயர்வும் பணிபுரியக்கூடிய தொழிலாளர்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. காதல் கல்யாணமா கனியக்கூடிய காலம் இந்த காலம். திருமண வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். உடல்நிலையில பின்னடைவு ஏற்படாம இருக்கிறதுக்கு தரமான வாழ்க்கை முறையை பின்பற்றுங்க. உங்களுடைய நிதி நிலையில முன்னேற்றம் இருந்தா கூட அனாவசியமான செலவை கட்டுப்படுத்திக்கிறது நல்லது. கன்னிராசிக்கான பலன்கள். இந்த சனிப்பெயர்ச்சி வந்து கன்னிராசினருக்கு நல்ல பலனை தருது இல்லை. மாணவர்கள் கல்வியில கவனம் செலுத்துறதுல தொந்தரவு இருக்கும். புதிய வியாபாரத்துல பல பாதிப்பு உண்டாக்கலாம். புதிய வியாபாரம் தொடங்க ஏதுவான காலம் இது கிடையாது. வேலைப்பளு ரொம்ப அதிகமா இருக்கக்கூடிய காலகட்டம் இது. உங்கள் வீட்டை மாற்றக்கூடிய எண்ணம் உங்களுக்கு உண்டாகலாம். உடற்பயிற்சி, யோகா, தியானம் இதெல்லாம் வழக்கமா செய்யறதுனால உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். கடினமா உழைங்க. முதலீட்டுக்கான எந்த ஒரு திட்டத்தையும் இப்போ வகுக்காதீங்க. ஆன்மீக செயல்பாடுகளை ஈடுபடுறது உங்களுக்கு அமைதியை கொடுக்கும். ஆரோக்கியமற்ற வாழ்க்கை முறை பல நோய்களை உங்களுக்கு கொடுக்கும். அதனால உணவு மற்றும் தினசரி பழக்க வழக்கத்துல கவனமா இருங்க. துலாம் ராசிக்கான பலன்கள். மாணவர்களுக்கு உயர்கல்விக்கான அதிக வாய்ப்பு உண்டாகும். தேர்வுகளில் நல்ல மதிப்பெண் பெறுவீங்க. வியாபாரத்தை விரிவுபடுத்த சரியான நேரம் இது கிடையாதுங்க. இருந்தா கூட இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய வியாபாரம் முன்னேற்றமான பாதையில போய் லாபத்தை கொடுக்கும். உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகரிக்கும். நல்ல முதலீட்டுக்கான முடிவுகளை இப்போ எடுக்க நேரிடலாம். நீண்ட தூர பயண வாய்ப்பு ஏற்படலாம். செலவுகள் அதிகமா இருந்தாலும் அதனுக்கு நிர்வகிக்கக்கூடிய திறமை உங்களுக்கு இருக்கும். ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் வாழ ஆரோக்கியமான பழக்க வழக்கங்கள் மேற்கொள்ளுங்க. விருச்சிக ராசிக்கான பலன்கள். விருச்சிக ராசினருக்கு இந்த சனிப்பெயர்ச்சியில நிதிநிலை சீராக இருக்கும். வெளிநாட்டு பயணம் மேற்கொள்ள வேண்டி வரும். உங்களுடைய முதலீடுகள் நல்ல வருவாயை ஈட்டித்தரும். உங்களுடைய தொழில நல்ல சாதகமான விளைவு. கடுமையா முயற்சி பண்ணணும். விவாதங்களை எப்பவுமே ஈடுபடாதீங்க. உங்களுடைய பேச்சை கட்டுப்படுத்துங்க. கோபம் கொள்ளாதீங்க. உங்களுடைய கோபம் பல்வேறு பிரச்சனையை உண்டு பண்ணும்.
தனுசு ராசிக்கான பலன்கள். தனுசு ராசினருக்கு ஆரோக்கியம் மற்றும் தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய காலம் இது. மன அழுத்தம் அதிகரிச்சாலும் எல்லாமே நன்மைக்கே அப்படின்னு நினைச்சுக்கோங்க. உங்க வேலையில கொஞ்சம் இடைவெளி கொடுத்து உங்களுக்கு விருப்பமான பொழுதுபோக்குல ஈடுபடுத்தி மனசை புத்துணர்ச்சி அடைய வச்சுக்கோங்க. உங்களுடைய துணையுடைய உடல்நிலையில பாதிப்பு ஏற்படலாம். சின்ன முதலீடு நல்ல லாபத்தை கொடுக்கும். ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை பின்பற்றுங்க. உங்க துணையுடைய ஆரோக்கியம் மேல அதிக கவனம் செலுத்துங்க. உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்பை தக்க வச்சுக்கோங்க. மகர ராசிக்கான பலன்கள். வெளிநாட்டுல கல்வி பயில விரும்பக்கூடிய மாணவர்களுடைய விருப்பம் பூர்த்தியாகும். உங்களுடைய தொழில்முறை வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் உண்டாகும். ஆனா அப்பப்ப சில தடங்கள் உண்டாகும். சட்டவிரோத நடவடிக்கைகளை நீங்க ஈடுபட நேர்ந்ததுக்கான தண்டனை உங்களுக்கு தவிர்க்க முடியாததா கிடைக்கும். கடின உழைப்பும் தொடர்ந்து முயற்சியும் நல்ல விளைவை உங்களுக்கு கொடுக்கும். வரவும் செலவும் சமநிலையில இருக்கிறபடி பார்த்துக்கோங்க. வியாபாரம் இல்லைன்னா வேலை தொடர்பான அலுவல் காரணமா வெளிநாட்டு பயணம் மேற்கொள்ளக்கூடிய நிலை வரலாம். கும்பராசிக்கான பலன்கள். கும்பராசினர் சனிப்பெயர்ச்சியில நல்ல உடல் ஆரோக்கியத்தை பெறுவீங்க. உங்களுடைய துணை சிறந்த காதல் அனுபவங்களை பெறுவீங்க. வேலை பார்க்கக்கூடிய இடத்துல பல சிறந்த வாய்ப்பு உங்களுக்கு காத்திருக்கும். ஆன்மீக தொடர்பான செயல்பாடுகளில் அதிகமாக ஈடுபாடு இருக்கும். வியாபாரம் செழித்து வளர்ந்து நல்ல லாபம் பெருகும். மாணவர்களுக்கு இது ஒரு நல்ல காலம்னு சொல்லலாம். கல்வியில கவனம் அதிகரித்து சிறந்து விளங்குவீங்க. உங்க துணைக்கிட்ட எதையும் அதிகம் எதிர்பார்க்காதீங்க. இதனால ஏமாற்றம் அடைகிறது தவிர்க்கப்படும். காலம் கழியும் வரைக்கும் காத்திருக்கவும். மீன ராசிக்கான பலன்கள். உங்கள் குடும்பத்தோட சிறந்த பொழுதுபோக்க கழிப்பீங்க. உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கும் இது ஒரு சிறந்த காலமா விளங்குது. இந்த சனிப்பெயர்ச்சி பல வகையில உங்களுக்கு நன்மை தருது. பணம் தொடர்பான நன்மையை எதிலும் எதிர்பார்க்க முடியாது. வெற்றி காண்றதுக்கு அதிகமா உழைக்கணும். ஒரு பக்கம் உங்க வருமானம் அதிகரிச்சாலும் இன்னொரு பக்கம் செலவும் இருக்கும். வேலை மாற்றம் இந்த காலகட்டத்துல நன்மையை தராது. இதனால பல பிரச்சனை உண்டாகும். அவசர தேவைக்காக பணத்தை சேர்த்து வச்சுக்கோங்க. எந்த ஒரு முதலீட்டையும் இப்போ நீங்க செய்யாதீங்க. திருமண வாழ்க்கையில தவறான புரிதல் உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.